ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எனக்கு ஒரு ஃபியூ டேஸாகவே இந்த கேள்வி வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச பதிலை ஒரு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அது கொஞ்சம் அஃபிஷியலாக கிடைக்கணும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு சீரியல் முடியுது, அது ஏறக்குறைய எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஏன்னா தங்கமகள் சீரியல் மூன்று முப்பதுக்கு அந்த இடத்துல தான் வந்து பதினொன்றாம் தேதி மகளே என் மருமகளே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போட்டிருக்காங்க. அதே ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் முடிய போகுது அப்படின்னு பாக்கியலட்சுமி சொல்லிட்டாங்க. இந்த ஏழு மணி ஸ்லாட்டுக்கு ப்ரமோ கொடுக்கணும். பொதுவாக ஒரு சீரியலுக்கு ப்ரமோ எப்போ கொடுப்பாங்க? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரமோ கொடுத்துருவாங்க. அப்புறம் டைம் ஸ்லாட் பற்றி குறைஞ்சது ஒரு ஏழு இல்லைன்னா பத்து நாளுக்குள்ளே கொடுப்பாங்க. இப்போது அந்த ஏழு மணி ஸ்லாட்டுக்கு ஒரு விஷயமும் பண்ணலை. இது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய விஷயம். சரி, இப்படி ப்ரமோவே கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜீல கூட இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா சேனல்லையுமே பண்ணுற விஷயந்தான். ஒரு சீரியலவே ஒரு மணி நேரம் ஓட்டுறது, இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொண்டு வரது, அப்படி மூவ் பண்ணுவாங்க. இது மாதிரியான ஒரு மூவ் நடக்க போகுதா அப்படின்ட்டு இந்த பிக் பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன், சரி ஏழு மணிக்கு ஒரு புது சீரியல் வரமாட்டிருக்கு. என்ன எந்த பிக்னு சொல்கிறேன், நம்மளுடைய தமிழ், நிலா அண்ட் மீனா இவங்க மூணு பேர் இருக்காங்களே, ஏதோ ப்ரமோஷனாக இருக்கும். நான் அப்படி தான் அந்த வீடியோ சொன்னேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏதோ ஒரு ப்ரமோஷனாக இருக்கும் புது சீரியலுக்கு, இல்லைன்னா சின்ன மருமகளுக்கு ஏதாச்சும் ஒரு இது பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த வீடு வந்து நான் நான் நினச்சது என்னென்னா, சின்ன மருமகளுக்கும் சேம் ஹவுஸ், எம்எனுக்கும் சேம் ஹவுஸ், அப்புறம் வந்துட்டு மகளே என் மருமகளுக்கும் சேம் ஹவுஸ். ஸோ மகளே என் மருமகளுக்கு ப்ரமோஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வேறு ஏதோ ஒரு ப்ரமோஷனுக்கு இருக்க மாட்டிருக்குது அப்படிங்கிறது இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுவும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏதோ ஒரு மெயின் டைமில், அதாவது ப்ரைம் டைமில் ஒரு ஷிஃப்ட் ஆக போதோ அப்படிங்கிறதுக்கு ஏன்னு ஒரே ஒரு காரணம் பிக் பாஸ் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு முக்கியமான காரணம் ஏழு மணிக்கான ப்ரமோ. சீரியல் முடியுதுன்னா ரெண்டு வாரத்தில் சீரியல் முடியுதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ப்ரமோவே வரலையே. ஒரு சீரியலுக்கு தானே ப்ரமோ வந்திருக்கு, ஒரு சீரியல் ப்ரமோ வரலையே. ப்ரமோ வந்து ஒரு மாதமாக ப்ரமோட் பண்ணிட்டு தானே இருப்பாங்க. அப்போது பிக் பாஸ் வர்றதுனால இது ஏதோ ஒரு விஷயத்த பொ பொறுத்து செய்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. இல்லை புது சீரியலுக்கான ஷூட் நடக்கணும். ஆனால் அதுக்கான ப்ரமோ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் தெரியலை. ஸோ அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு மணி ஸ்லாட்டுமே ஆஃப்டர்நூனில் ஃப்ரீயாக இருக்குது, அதாவது ரீடெலிகாஸ்ட்டில் போயிட்டு இருக்கு. அது ஒரு மெயின் ஸ்லாட்டு தான். அதனால் எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு ஒரு ஆறுதலான பதில் இருக்குமா அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் நான் சீக்கிரம் பேசுகிறேன். ஆனால் அதுக்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் கிடைக்கல, அன்அஃபிஷியல் சோர்ஸ்லேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். இருந்தாலும் ஒரு ப்ரைம் டைமில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா ஏழு மணிக்கான ஒரு சீரியலுக்கான ப்ரமோ இன்னும் வரல. ஒரு ப்ரமோ வந்திருக்குது, மூணு முப்பதுக்கு ஃபில் ஆயிடுச்சு, இங்கே காலியாக இருக்குது. அப்போ இந்த ஏழு மணிக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் சந்தோஷமும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? ஸ்டேடியம்.